சட்டம் ஒரு இருட்டறைன்னாரு அண்ணா. அதே டைட்டிலாக வச்சு எஸ்ஏசி ஒரு படமே இயக்குனார். இன்றைக்கி அவருடைய பையன் நடித்த jananayagan சட்டம்ங்கிற இருட்டறைக்குள் சிக்கி கொண்டு தவிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் எப்போ வரும் சார் அப்படின்னு தான் இதற்கு முன்பு என்னை சந்தித்த பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அதே நபர்கள் வருமா வராதான்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் அந்த சந்தேகம் வந்துருச்சு. ஆக்சுவலாக இந்த jananayagan படம் குறித்த விவாதங்கள் எல்லாமே மக்கள் வந்து தொடர்ந்து பத்திரிகைகளில் படிச்சுட்டு இருப்பாங்க, ஊடகங்களில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே வந்து இது நியாயமற்ற செயலுங்கிறது கண்கூடாக தெரியும். இதில் வந்து கட்சி பாகுபாடெல்லாம் கிடையவே கிடையாது. சாதாரணமாக அப்படி வெளியில் நின்று அதை கவனித்தவங்களுக்கே தெரியும் விஜயை எந்த அளவுக்கு இங்கே அடக்குமுறையை பயன்படுத்தி தன் வழிக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்கங்கிறது பளிச்சுன்னு தெரியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்குள்ளே தான் இன்றைக்கி jananayagan தள்ளப்பட்டிருக்கு. jananayagan படத்தில் ஒரு 500 கோடி ரூபா அந்த தயாரிப்பாளர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்லாம் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நாங்களாக பொறுப்புங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி இங்கே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. சென்சார் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாமே வந்து இந்த அளவுக்கு ஒரு மூர்க்கமாக ஒரு படத்தை அடிப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ஒவ்வொரு முறை படங்கள் சென்சாருக்கு போகும்பொழுதும் அங்கே ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்கும். அந்த விவாதம் அந்த அறையோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வெளியில் வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அல்லது வந்து இவங்க கேட்கிற சில விஷயங்களை ஒத்துக்கிட்டு அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்கங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருவாங்க. ஐ மீன் அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. ஆனால் முதல் முறையாக இந்த படத்தை தூக்கிட்டு எந்த நீதிமன்றத்தின் வாசலுக்கு போனாலும் அந்த நீதிமன்றத்தில் கையில் ஒரு பெரிய சாட்டை வச்சுட்டு நின்றுட்டுருக்கு சென்சார் போர்டு. நீ எங்கே போனாலும் உன்னை நகர விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் சென்சார் போர்டுடைய அழுத்தமான ஆத்திரமாக இருக்குது. இப்போ நீதிமன்றங்களில் தொடர்ந்து விவாதங்கள் நடக்குது. இவங்களும் பெரிய லாயர்ஸை வைக்கிறாங்க, அவங்களுக்கும் பெரிய லாயர் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுடைய அந்த வாக்குவாதங்களை பொறுத்து நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு இந்நேரம் வந்திருக்கும். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை கால வரையறையின்றி தள்ளி வச்சிருச்சு. கால வரையறையின்றி அப்படின்னா அவங்க நினச்சா 13 வருஷம் கழிச்சு கூட அதை எடுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிட்டாங்க. இதற்கப்புறம் நீங்கள் எங்கேயுமே அப்பீல் போக முடியாது. தீர்ப்பை சீக்கிரம் கொடுங்கன்னு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போனால் கூட இல்லைங்க, நீங்கள் வந்து எப்படி ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கோ தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ எங்கும் போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை விஜய்க்கு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக விஸ்வரூபம் படம் வெளியில் வரும்பொழுது ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மா கமலஹாசனுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. அதற்கு என்ன காரணம்னு இங்கே பல்வேறு விதங்களாக பேசப்படுது. அதில் முக்கியமாக ஒரு காரணம் என்னென்னா, அவர் வந்து அவங்கள்ட்ட எல்லாமே ஒயிட்டில் கேட்டார். எனக்கு வந்து விஸ்வரூபம் படத்தை ஜெயா தொலைக்காட்சி ஒளிபரப்புவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதற்கான தொகையை நீங்கள் எனக்கு கேஷாக கொடுக்காதீங்க, டிடியாக கொடுங்கன்னு அவர் கேட்டார். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுச்சுன்னுலாம் சொல்கிறாங்க. அது கூட பரவாயில்ல, அந்த ஜெயா தொலைக்காட்சிக்கு நேர் எதிராக வேறொரு கட்சியினுடைய தொலைக்காட்சி இங்கே இயங்கிட்டு இருந்துச்சு அன்னைக்கு. அவர் என்ன சொன்னார், நாங்கள் அங்கே போனோம்னா அங்கே அவங்க டிடியாக கொடுப்பாங்க, நீங்கள் என்னங்க கேஷாக கொடுக்குறீங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லி அந்த ஒப்பீட்டை வச்சுட்டாரு. அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை உருவாக்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு டிடி வேணும்னா கேளுங்க, அதை விட்டுட்டு இன்னொரு தொலைக்காட்சியோடு எங்கள் தொலைக்காட்சி, அதுவும் எனக்கு எதிராக செயல்படுகிற ஒரு தொலைக்காட்சியை உதாரணம் காட்டும்போது உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிறது தான் அவங்களுடைய கோபமாக மாறுச்சு. அதற்கப்புறம் விஸ்வரூபம் படத்திற்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் இன்றைக்கி இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, 2K கிட்ஸுக்கு கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு அவ்வளோ பெரிய நெருக்கடியை அவர் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு நெருக்கடியை இன்னைக்கு விஜய்க்கு கொடுத்துருக்குறாங்க. சட்டம் நீதி இதெல்லாம் வந்து முறையாக தான் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்லாம் இங்கே எதிர்கட்சியினர் பல கேள்விகளை எழுப்புறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னென்னா, இந்த நியாயத்திலிருந்து தள்ளி நின்று தான் பார்க்கணும். ஏன்னா இதில் சம்மந்தப்பட்டிருப்பவர் விஜய்ங்கிற ஒரு பார்வையோடு தான் அதை அணுகுறாங்க. அப்படி கிடையாது. விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், இன்றைக்கி வந்து இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் பேசலாம், அல்லது கூட்டணிக்குள் அடைபடாமல் தனக்குன்னு என்ன முடிவு இருக்கோ அதை நோக்கி அவர் நகரலாம். ஸோ இதெல்லாம் அவருடைய உரிமை. ஆனால் இங்கே விமர்சனம்ங்கிற பேரில் பேசக்கூடிய பல பேர் வந்து விஜய் ஏன் வந்து கோர்ட்டுக்கு போனார், அதாவது விஜய் படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏன் கோர்ட்டுக்கு போனார், சென்சார் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதில் எந்த நியாயமும் இல்லைங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. இப்போது சென்சார் அமைப்பு ஒரு 14 கட்டு கொடுக்குறாங்க. அந்த 14 கட்டையும் அவங்க சரி பண்ணிவிட்டு அவங்க என்ன மாதிரி கேட்டாங்களோ அது மாதிரி சப்மிட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுப்பது தானே முறை. அதை விட்டுட்டு நாங்கள் மண்டல அதிகாரி என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மண்டல அதிகாரியும் இங்கே சென்னையில் இருக்கிற மண்டல அதிகாரியாக இல்லாமல் மும்பையில் இருக்கிறவர் சொல்கிறத தான் நாங்கள் கேட்போம்னு சொல்கிறதெல்லாம் வந்து விதண்டாவாதம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வாதம் வேறு, விதண்டாவாதம் வேறு. வாதத்துக்கு வந்து பதில் இருக்குது, விதண்டாவாதத்துக்கு பதிலே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பதிலை தான் இவங்க நீதிமன்றத்தில் முன்வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆகும் படம் அப்படின்னு எல்லாருமே கேட்குற கேள்வியை நானும் எனக்கே கேட்டு என்ன ஆகும் அப்படின்னு நினச்சி பார்த்தா பல சிக்கல்கள் இதுக்குள்ளே இருக்குது. முக்கியமாக இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்கன்னு வைங்க. அது என்னை கொடுக்குறாங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு தெரியாது. ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், 20 நாள் ஆகலாம், 200 நாட்கள் கூட ஆகலாம். ஸோ இப்போது அந்த தீர்ப்பு வருதுன்னு வைங்களேன். அந்த தீர்ப்பில் சொல்லப்படுகிற விஷயம், நீங்கள் வந்து அந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க, ஓ யூஓ ஏஓ அல்லது யூஏஓ ஏதோ ஒன்று கொடுத்துங்க, படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னுச்சுன்னா சென்சார் அமைப்பு சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி போகும். அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு நடக்கும். ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றம் jananayagan படத்துக்கு எதிராக ஒரு தீர்ப்பு சொன்னிச்சுன்னா jananayagan டீம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், அங்கே வழக்கு நடக்கும். இப்போ அங்கே ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் எவ்வளவு காலத்திற்குள் நடைபெற்று முடியும் அப்படின்னா நம்ம கணக்கிலேயே எடுத்துக்க முடியாத அளவுக்கு நாட்கள் நீண்டுக்கிட்டே போகுது. இன்னொன்று, சென்சார் அமைப்பும் நீதிமன்றத்தில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் ரிவைசிங் கமிட்டியை 20 நாட்களுக்குள்ளே தான் கூட்டுவோம்னு சொல்கிறாங்க. அதாவது 20 நாள் அதுக்கு டைம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 20 நாட்களுக்கு பிறகு அவங்க படம் பார்த்து அவங்க ஒரு டிஸ்கஸ் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்வதற்கு இன்னும் 10 நாள் ஆகலாம். அப்போ அப்படியே நீண்டு கொண்டே போச்சுன்னா தேர்தலுக்கான தேதி இங்கே தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்டுரும். தேர்தல் தேதியை அறிவித்த பின்னர் ஒரு பெரிய தலைவர் நடித்த படம் திரைக்கு வருவதில் பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா தன்னுடைய அரசியல் கருத்துக்களை ஒரு திரையில் சொல்லுவார், அது வந்து மக்களை மாற்றுவதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும். அப்போ வந்து நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு முட்டுக்கட்டை போடலாம். அப்போ அந்த தேர்தல் ஆணையம் ஒரு முட்டுக்கட்டை போட்ட பிறகு யாருமே அதை மீற முடியாது. சுப்ரீம் கோர்ட் சொன்னால் கூட அது செல்லாது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையை இங்கே கிரியேட் பண்ணுவதற்கான ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. என்னுடைய யூகத்திற்கு இந்த படம் தேர்தலுக்கு பிறகு தான் வருங்கிற அளவுக்கு தான் நான் கணிக்கிறேன். ஒருவேளை இப்போ விஜய்க்கு இவங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல, நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல, அந்த நெருக்கடிக்கு அவர் சம்மதித்தால் இந்த படம் நாளைக்கே கூட ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து அதிகாரத்தை தன் கையில் வைத்து கொண்டு சாட்டையை எடுத்து அடியன்னு அடிக்கிறாங்க ஒவ்வொரு நடிகரையும். எம்ஜிஆர் காலத்திலேருந்து இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆர் எல்லாம் ஏன் வெறி கொண்டு அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னா, இது போன்ற அழுத்தங்கள் அவருக்கு ஏற்பட ஏற்பட அவர் வெகுண்டெழுந்தது தான் காரணம். இன்றைக்கி பல நடிகர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கும்போது அப்படி அவர்களை விடாமல் துரத்தும் இந்த அதிகார அமைப்புகள் ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து திரும்பி நின்று எதிர்க்க வைக்கிது. ஸோ இதுதான் விஜய் விஷயத்திலே நடந்திருக்கு. நாளைக்கு விஜயை போல் இன்னொரு நடிகரும் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வரலாம், தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டால். அப்போ நான் என்ன சொல்கிறேன், தொழிலை நீங்கள் வந்து தொழிலாக தான் பார்க்கணும். இன்றைக்கி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தொகையோடு வந்து தொழில் செய்கிற நபர்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவானவர்கள் தான். அது எந்த துறையாக கூட இருக்கலாம், எந்த துறையில் அவர்கள் இருந்தாலும் அதனால் மக்கள் பயன்படுறாங்க. ஆக்சுவலாக வந்து நிறைய ஊழியர்கள் அந்த தொழிலில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் அதன் மூலம் பயனடைகிறார்கள். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பல அமைச்சர்கள் அதிகாரிகள் எல்லாமே வெளிநாடுகளுக்கு போய் அங்கிருந்து முதலீடுகளை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு துறையாக இருக்கலாம். அப்படி வந்து இந்தியாவை சேர்ந்த ஒருத்தரே வந்து தமிழ்நாட்டில் ஒரு தொழிலை துவங்கி ஒரு ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும்போது இந்தியாவே அதற்கு எதிராக நின்றுச்சுன்னா இந்த அநியாயத்தை நம்ம எந்த நாட்டில் போய் முறையிட முடியும்? ஐநாவிலையா போய் சொல்ல முடியும் இதை? அப்போ இங்கே கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது, தொழில் சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. நாம் வந்து ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோமாங்கிற கேள்வியை எழுப்புகிற அளவுக்கு இங்கே சூழ்நிலையை அவங்க மாற்றிக்கிட்டே இருக்காங்க. நான் நினச்சதை தான் நீ செய்யணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் மீதும் நீங்கள் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தால் யாருமே அவங்களா வாழவே முடியாது. அப்போ இங்கே கருத்துக்கு நியாயமும் மரியாதையும் இருக்கவே இருக்காது. படைப்பு சுத்தமாக நசுக்கப்படும். இது வந்து இன்றைக்கி விஜய்க்கு நடந்ததை மௌனமாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இந்த தமிழ் திரையுலகம். விஜய்க்கு தானே எனக்கு என்ன அப்படின்னு நினச்சி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அனுபவிப்பீங்க. இதே அழுத்தம் இன்றைக்கி வளர்ந்து வருகிற எல்லா நடிகர்களுக்கும் இருக்கும். நாளைக்கு சிவகார்த்திகேயனுக்கு வரும், சிம்புக்கு வரும், தனுஷுக்கு வரும், விஷாலுக்கு வரும், எல்லா நடிகர்களுக்கும் வரும். நீ என் கட்சிக்கு ஆதரவாக 2 வார்த்தை பேசு, இல்லைன்னா உன் படத்தை நான் வரவிட மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு அவர்களுக்கு தனிப்பட்ட அளவில் நெருக்கடி கொடுக்கப்படும். இதுதான் உண்மை. இதை புரிஞ்சிக்காமல் அடுத்தவன் வீட்டு பற்றிக்கிட்டா எனக்கு என்ன நினச்சிக்கிட்டு இங்கே பல பேர் உட்காந்துட்டு இருக்கீங்க. எந்த ஆபத்தில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு நீங்களே குழி வெட்டிகிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து வெளியில் வாங்க, விஜய் படத்திற்காக குரல் கொடுங்க. அப்படி கொடுக்காத எந்த அமைப்புகளும் கம்பீரமாக வெளியில் நடமாடவே முடியாது. அப்படி நடமாடினால் அதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது.